எனது முகநூல் நண்பர்களுக்கு காலை வணக்கம். ஒரு முக்கியமான பதிவு. என்ன பதிவுனா, இன்று தேதி பதினேழாம் தேதி பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தேழு அந்த காலகட்டங்களில் அதிபயங்கரமான பதிவுகள் வெளிவரும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். எனது முகநூல் நண்பர்களுக்கு ஆதாரத்துடன் என்ன நடந்தது, என்ன ஏது அப்படிங்கிறத நிறைய அசம்பாவிதங்கள் இந்த பூலாங்குறிச்சியில் நடந்துள்ளன, நடந்து கொண்டும் இருக்கின்றன. ஆகவே ரெண்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு காலங்களில்.
அதிபயங்கரமான பதிவுகள் வரும் என்பதை மிக தாழ்மையுடன் என் ஆத்தா ஈஸ்வரியின் துணையுடன், இந்த ஊரை காக்கும் உருமனின் துணையுடன், எனது நரபலி கொண்ட ஐயன் அவர்களின் ஆணையிட்டு வரும் என்பதை, அதிபயங்கர பதிவுகள் வரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி வரும் பட்சத்தில் எவரேனும் என் மீது புகார் கொடுக்க வேண்டும் என்றால் முன்கூட்டியே பூலாங்குறிச்சி காவல் நிலையத்தில் கொடுக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அது மட்டுமல்ல, நான் போடும் பதிவுகள் யாரை பற்றியும் போடுவதில்லை. உண்மை சம்பவங்கள், அந்த உண்மை சம்பவத்தில் யார் யாரானு இருக்கக்கூடும், அவர்கள் எவராவது, அதாவது யார் யார் மீது தவறுதலாக பேசினால் தயவு கூர்ந்து பூலாங்குறிச்சி காவல் நிலையத்தில் தாங்கள் என் மீது புகார் கொடுக்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றே நான் இந்த முகநூல் மூலியமாக பதிவிடுகிறேன். எனது கோரிக்கை என்ன என்ன என்பதை சட்டம் தன் கடமையை செய்யும் என்பதில் ஆணித்தனமாக நம்புகிறேன். நான் தெய்வத்தை நம்புவான், மனிதர்கள் நம்புவது அல்ல. நானும் ஒரு மனிதன்தான். எனக்குள்ளும் ஒரு மிருகம் தூங்கிக் கொண்டுள்ளது. அதை தட்டி எழுப்பும் நேரம் ஒரு சிலரால் வந்துவிட்டது. ஆகவே இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதோ இந்த திரைய இந்த திரையில் தெரிகிறாருல்ல, இவர் பேர் தான் ராஜேந்திரன், சூனாப்பானா ராஜேந்திரன். இவர் வந்து முத்திரை சமுதாயத்தை சேர்ந்தவர். நானும் முத்திரை சமுதாயத்தை சேர்ந்தவன் தான். ரெண்டு பேருமே ஒரு சாமியை கும்பிட்றவங்க தான். இவருக்கு ஏற்பட்ட அநீதி என்ன, அது மட்டும் இல்லை, ஓகே இவர் போட்டோம். அடுத்து பாருங்கள், இந்த படத்தில் தெரியல அந்த அம்மா, இந்த அம்மா பேர் சந்திரலேகா, கணவர் பேர் சுப்பையா. அடுத்து அந்த தெரிறாங்களா, இவங்க ரெண்டு பேரும் அந்த பொண்ணோடைய பையன்கள், ரைட்டுங்களா. இது சம்மந்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்தல இருந்து இன்னும் அதிபயங்கரமான வீடியோக்கள் எல்லாமே வெளில வரும்.
அந்த அதன் மூலியமாக ஏன் சம்மந்தப்பட்ட பர்சனல் மேட்டருமே வெளில வரும். அதாவது பர்சனல் மேட்டர்னா நிலப்பிரச்சனை, அந்த மாதிரி நிறையா இது இருக்குது. ஆகவே இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போவே இந்த பதிவை நான் விட்டுட்டேன், ரைட்டுங்களா? ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு இந்த காலங்கள் நிறைய அதிபயங்கரமான பதிவுகள் வரும். ஏன் வரும் அப்படின்னாக்கா, என் எனக்குள்ளே இருக்கிற என் கூடவே இருந்து என் கூடவே வளர்ந்து, ஏன்னா எனக்குள்ளேயே இருந்து அவன் என்னையவே ஒருத்தன் எதுக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் யாருன்னா, அவன் பெரிய மூளைக்காரன். அவன் அவன் மூளையை வச்சு என்னை அவன் வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அப்படி ஏதோ பண்ண சொல்லியிருக்கான். அந்த அடுத்த இது வந்து அடுத்த வீடியோ ஒன்று இருக்குது, அதை பேசுவான் அவன். என் கூட பிறந்தவன் அந்த வீடியோவில் வருவான், அவன் நீ பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே, நன்றி, பாய்.